வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். முள்ளங்கி பரோட்டா பண்ணுறோம். முள்ளங்கி எடுத்து தோல் சீவிட்டு நல்ல மெலிசாக அதை துருவி எடுத்துக்கிறோம். அதில் உள்ள தண்ணீரை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதை மாவு தயாரிக்கும் போது அந்த தண்ணீரை விட்டே நம்ம உபயோகிக்கலாம். இப்போ உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா போட்டு அந்த முள்ளங்கியிலேருந்து எடுத்த அந்த தண்ணீரையே அதில் விட்டு தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணீரும் அதில் சேர்த்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு மாவை பிசைஞ்சு தயாராக வச்சிடுறோம். இந்த பிழிஞ்ச எடுத்ததுக்கப்புறம் உள்ள முள்ளங்கியை ஒரு பாத்திரத்தில் போட்டு மஞ்சள் பொடி, காரப்பொடி, தனியா பொடி, உப்பு, ஜீரக பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா பொடி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவை உருண்டையாக எடுத்து அதுக்கு ஈக்குவலாக இதையும் நம்ம பூரணம் மாதிரி தயார் பண்ணி வச்சிட்டோம். இப்போ மாவை எடுத்து அது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நடுவில் பூரணம் மாதிரி அந்த முள்ளங்கியோட ஃபில்லிங்கை வச்சு மூடி வட்டமாக திருப்பியும் அதை சப்பாத்தி மாதிரி போட்டோன்னே கல்லில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தால் அருமையான முள்ளங்கி பரோட்டா தயார்.